Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோதுமை மாவு வச்சு தான் ஒரு ஸ்நாக் ரெசிபி பண்ண போகிறோம். ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்கீங்களா, மைதா மாவு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, நிறைய வந்து மைதா மாவு நல்லது இல்லை நல்லது இல்லைன்னு சொல்கிறீங்க. ஸோ இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு ரொம்பவே சூப்பரான எல்லாரும் சாப்பிடலாம், சின்ன பிள்ளைங்க பெரியவங்கன்னு கிடையாது, எல்லாரும் சாப்பிடக்கூடியதான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் மெஷரிங் கப்புக்கு ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கம்மியாக வேணால் ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஓகே, நான் வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஏன்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ரெசிபி, அதனால நான் ஒரு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இப்போ முதல்ல வந்து மாவை லைட்டாக வறுத்துக்கலாம். இது வந்து கோதுமை மாவில் தான் நீங்கள் செய்யணும்னு கிடையாது. வெறும் கோதுமை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோதுமையில தான் எங்கம்மா செய்வாங்க. கோதுமை மாவு போட்டு செய்ய மாட்டாங்க. வெறும் கோதுமை என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா வறுத்துருவாங்க. நல்லா அந்த புடச்சி எடுத்துட்டு நல்லா நீட் வறுத்துட்டாங்கன்னா அப்படி ஒரு வாசம் இருக்கும். அதை வந்து தான் நம்ம செய்வாங்க. பட் நம்ம இப்போ வந்து கோதுமையெல்லாம் உட்காந்து வறுக்க வேண்டாம். அதுக்கு தான் நான் வந்து இந்த கோதுமை மாவு எடுத்திருக்கேன். சட்டி சூடானோடனே போட்டுட்டு கோதுமை மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம் கொண்டு வந்துருங்க. ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. ஹையில் வச்சா உடனே கருகிரும். இது வச்சு நல்லா நிதானமாக கொஞ்சம் வருங்க. ஒரு வாசனை, அட்டகாசமான வாசனை வரும். வாசனை வந்தோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மாவு வந்து கிட்டத்தட்ட நான் நல்லா மீடியம் ஃப்ளேமில் போட்டு நாலஞ்சு நிமிஷம் நல்லா நிதானமாக கிளறியிருக்கேன். கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகிட்டு அதே நேரத்தில் நல்ல ஒரு வாசனையும் வந்துடும். நீங்கள் நார்மலாக நான் சொன்ன மாதிரி எங்கள் அம்மாலாம் செய்வாங்கல்ல, அந்த கோதுமையை வெறுமனையாக இதை வந்து எடுத்துடலாம். நம்ம வெறும் கோதுமையை இந்த மாதிரி நல்லா வறுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். என்ன மாதிரி வந்து நீங்கள் யாராவது சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? ஏன்னா அந்த வெறும் அந்த கோதுமையை வறுத்து நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். சாப்பிட்டவங்க யாராவதுனா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நேற்று வந்து நான் சொல்லியிருந்தேன், நேற்று வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தக்காளி வந்து சென்னையில் எண்பது ரூபான்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அறுபது ரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு. இங்கேயும் கிடைக்குது. அறுபது ரூபாங்கும் போது பார்த்தீங்கன்னா குட்டி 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 தக்காளி வந்து அறுபது ரூபா கொடுக்காங்க. நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் தான் எண்பது ரூபா. ஸோ நீங்கள் பார்த்த எல்லாருடைய மெசேஜுக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணியிருப்பேன். ஸோ ரொம்பவே thanks. இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஏன்னா நம்ம வறுத்தெடுத்துருக்கேன்னா ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு மூணு பீஸ் தேங்காய் நான் எடுத்திருக்கேன். இது குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கூடவே ரெண்டே ரெண்டு நம்ம ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காவையும் நம்ம போட்டு இது பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா நல்லா மிக்சியில் போட்டு அதை துருவி எடுப்போம் பார்த்தீங்களா. நான் துருவலை, அதுக்காக நான் வந்து போட்டு மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். ஏலக்காய் இங்கே இருக்கு, ரொம்ப வேண்டாம், செம வாசனையாக இருக்கும். ஒரு மூணு ஏலக்காவை மட்டும் உள்ளே போட்டிருக்கேன். மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெல்லத்தை எடுத்து கரைய வச்சிடலாம். அதாவது க தண்ணியில் போட்டுடலாம். ஒரு கப் எடுத்துருக்கேன். ரெண்டு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இனிப்பு கொஞ்சம் கம்மியாக வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த இனிப்புலாம் நம்ம தான். நான் கொஞ்சம் இன்றைக்கி இனிப்பாக சாப்பிடணும்னு எனக்கு தோணுது, அதனால் இனிப்பு கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கேன். கரெக்டாக அரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க.
இது வந்து மெல்ட் ஆனால் போதும், கம்பி பதம் அது மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது, கரைஞ்சா போதும். இது கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மிக்சியில் போட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேற்று நான் போட்டிருந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பிராசோ டிஷ்யூ சாரீஸ் நம்ம போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அதே இதில் வந்து இன்றைக்கி நிறைய கலர்ஸ், நாலு கலர்ஸ் வந்திருக்கு. எக்கச்சக்கமான ஆர்டர்ஸ். நேற்று பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கெலாம் டுவெல் ஓ கிளாக்லாம் எல்லாமே வெப்சைட்லேயே ஆர்டர் அவ்வளோ ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு அஞ்சு கலர் நம்ம வெவ்வேறு கலரில் கொடுத்துருக்கோம். யாருக்காவது வேணும்னா W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய் பாருங்கள். வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும் தான். சாரீ வித் வெல்வெட் ப்ளவுஸோடு வந்திருக்கு. ச செம சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை வாங்கி நீங்கள் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருந்த வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு கரைஞ்சிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, தேங்காவையும் அந்த நான் போட்டிருக்க ஏலக்காவையும் இந்த மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக தேங்காவும் ஏலக்காவும் போடுங்க, அப்போ தான் ஒரு வாசனை. தேங்காய் சேர்க்க மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது. கூடவே கொஞ்சமாக உப்பு. எப்போவுமே உப்பு போட்டோன்னா நமக்கு வந்து நல்லா ஹைலைட் பண்ணி கொடுக்கும். இதில் வந்து நான் இன்னும் கொஞ்சம் ஒன்று போட நினச்சேன், மறந்துட்டேன். இதில் வந்து நீங்கள் எள்ளு இருக்குது பார்த்தீங்களா, எள்ளு வந்து ரெண்டு ஸ்பூன் வறுத்து அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கணும். அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். எள்ளையும் இப்போ நான் வந்து வறுத்து போட்டுக்கிறேன். அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் எள்ளு எடுத்திருக்கேன். எள்ளையும் போட்டுக்கலாம். அது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் மறந்துட்டேன், அவ்வளோதான். லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ எள்ளையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் தேங்காய் எள்ளு எல்லாம் போட்டு நல்ல ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபில்டர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுவோம், நிறைய மொத்தமாக ஊற்றிடாதீங்க. அதே மாதிரி கையை உள்ளே விட்டுறாதீங்க, டக்குன்னு போட்டு கையை விட்டு பிசைஞ்சிடாதீங்க. நல்ல சூடாக இருக்கும். வந்து நான் இட்லி பாத்திரத்துலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. ஏன்னா நம்ம வந்து கொழுக்கட்டையை அவிச்சு எடுக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இந்த வெல்லத்தை கரைச்ச தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், எல்லாத்தையும் நான் கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி எல்லாமே நம்ம ஊற்றியாச்சு. கரெக்டாக இருக்கு பாருங்கள். இதே அளவுக்குலாம் நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு அக்யூரேட்டாக வரும். இப்போ கொஞ்சம் கை வந்து பார்த்து மெதுவாக நிதானம் சுட தான் செய்யுது. கொஞ்சம் பார்த்து விடுங்க. விட்டுட்டு இப்போ பாருங்க, தண்ணி நமக்கு கொதிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி நம்ம வந்து உருண்டை உருட்டிக்கலாம். நார்மலாக வந்து நம்ம அந்த பிடி கொழுக்கட்டை செய்வோம் பார்த்தீங்களா, அதே தான். இதை மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு உள்ளே வச்சிடலாம். ஓகே, இட்லி பாத்திரத்துலேயும் தண்ணி நல்லா வந்து சூடாயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகே, இது வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்தே ரொம்ப இஷ்டமாக சாப்பிடக்கூடியது. இது வந்து நீங்கள் ஒரு நாள் வச்சு சாப்பிடலாம், அதாவது ரெண்டாவது நாள் வைக்க முடியாது, ஏன்னா தேங்காய் போட்டிருக்கறதுனால.
ம் ஸோ நீங்கள் ஒரு நாள் வச்சு நீங்கள் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இதை சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க, செஞ்சு பார்ப்பீங்க. நான் இப்போ வந்து உங்களுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வச்சுருவோம். ஓகே, இப்போ வந்து கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் ஆச்சு. நான் மீடியமில் தான் வச்சுருந்தேன். ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளுடைய சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமாக நீங்கள் அடுத்தடுத்த தடவை ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நம்ம பச்சரிசி மாவு அந்த மாதிரி வச்சு வெல்லம் போட்டு கொழுக்கட்டை பண்ணுவோம். பட் அதே இது வந்து நீங்கள் இந்த மாதிரி ஹெல்த்தியாக கோதுமை மாவில் இந்த மாதிரி நீங்கள் கொழுக்கட்டை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இன்னும் வேணால் கொஞ்சமாக வந்து நீங்கள் நெய்யு கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் ரொம்பவே சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்றே ஒன்று நம்ம டேஸ்ட் பார்க்கலாம் பாருங்கள். பயங்கரமான சூடாக தான் இருக்குது. அப்படி ஒரு நல்ல ஒரு சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், செம்ம சூப்பராக இருக்கும். எனக்கு முன்னால் என் பையன் சாப்பிட்டான். தம்பி எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு.
நல்லா சத்தமாக சொல்லு. எல்லாரும் என்ன கேட்கீங்கன்னா நீங்கள் மட்டுமே சாப்பிட்றீங்க, நீங்களே டேஸ்ட் பண்ணி சொல்கிறீங்க. ஸோ என் பையனை வந்து கண்டிப்பாக எனக்கு முன்னால் சாப்பிட்ருவான். எனக்கு முன்னாலேயே அவன் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துருவான். அதனால் தம்பி திரும்ப ஒருத்தர் சொல்லிடு நல்லா
நல்லா இருக்கு.
செம சூப்பராக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. ஏன்னா இந்த வந்து ஏலக்காய் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஏலக்காய், அந்த தேங்காய், அந்த வெல்லம் அதெல்லாம் சேர்ந்து ஒரு டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடும் போல் ஒரு ஆசை. ஆனால் வந்து அதுக்காக ரொம்ப ஓவராக சில நேரம் சாப்பிடும்போது வந்து நிறைய ஸ்வீட் ரொம்ப இருந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் மைல்டாக ஒரு ஸ்வீட்டில் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. ஸோ எனக்காக ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். அதை உங்களுக்கும் காமிக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க.